வாழைப்பூ மசால் வடை.
பூ புஷ்பு.
ஏ புஷ்புவா?
வாலிபத்து காத்து வாழைப்பூ வடகை ஆசைப்பட்டுதுனா.
ஆ குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
ஆஹா,
ஒரு மஸ்ட் அண்ட் ட்ரை தான் சொல்லணும் வீட்டுக்கு.
பாயாசத்துக்கு அப்பளம் தாண்டா வச்சு சாப்பிடுவாங்க. என்னடா வடையை தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்க?
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே. அருமையான தோட்டனே, வேர் வேற உங்களுது, மரம் நம்மளோடது. இந்த அனுபவம், இந்த நேச்சரை நீங்க என்ஜாய் பண்ணலாம், சந்தோஷமா இருக்கலாம். என்ன மாதிரி தாவி குதிச்சு என்ஜாய் பண்ணலாம்.
பின்னாடி வந்து நம்ம கனவு தோட்டம். இந்த வழியாக அப்படியே ட்ரெக்கிங் போனோம்னு இங்கே காலையிலையும் மாலையிலையும் அவ்வளோ அழகாக இருக்கும் நம்மளுக்கு.
மானு, மயில், மாடு, ஓநாய் இல்லைண்ணே எல்லாமே இருக்கு.
எல்லாம் மேய்க்கிறியா?
குரங்கு இப்போதான் இறங்குச்சு.
அதே மாதிரி முன்பக்கம் பார்த்தோம்னா நம்மளுடைய கம்மா, அந்த கம்மா இருக்குது.
ஆண்டி கம்மா
நம்மளுக்கு லக்கு இருந்தால் மானை பார்க்கலாம், லக்கு இல்லாட்டினாலும் மயிலை பார்க்கலாம். பல விதமான இயற்கை அழகுல ரசிக்கலாம். அப்படியே டயர்டாக வருவீங்க, ஒரு சூடாக ஒரு ஜூஸோ இல்லை சில்லுன்னு ஒரு காஃபியோ
நம்ம பொறுத்தருவோம்
நம்ம போட்டு கொண்டு வந்து தரோம்.
அவங்க இருக்கிற இடத்துக்கு.
ஆ
அதெல்லாம் வந்து அவங்க இயற்கை அழகை ரசிக்கலாம், நம்மளோட சமையலையும் ருசிக்கலாம். அதுக்காக உண்டான இடம் தான் நம்ம katrathukaialavu கனவு தோட்டம்.
உங்களுக்கு கனவு நிறைவேறினா எங்கள் கனவு தோட்டத்துக்கு வாங்க. இப்போ எல்லா பெருமையும் சொல்லியிருப்பாங்க. பெண்ணுக்கே பெருமை சேர்த்தா இந்த மண்ணில் அன்னைக்கு ஒரு புது புத்தம் புது பூக்குற ஒரு சமையல் பண்ண போறேன்னா
அதானே என் பேரை வச்சு செய்ய போறாங்கண்ணே.
புஷ்பாவா?
ஆமாண்ணே,
புஷ்பாவை எப்பயே செஞ்சாச்சுங்க.
ஆனால் கல்யாண வீடு அப்படின்னா சமையல் இல்லாட்டினா கூட இந்த பொருள் இருக்கக்கூடிய ஒரு பொருள்னா மரம் ஃபுல்லாகவே பயன்படும்.
நீங்க welcome போகும்போதே உங்க உங்க மேல வந்து மண்டையில முட்டும்.
கண்ணாடி தட்டி விட்டேன்.
ஐம்பது பேருக்குண்ணே அற்புதமான கல்யாண வீட்டு விருந்த வைக்க போறோண்ணே.
ரோட்டோ அதாவது ஒவ்வொரு நாள் நம்ம சைவம் சமைச்சாலும் சரி அசைவம் சமைச்சாலும் சரி அதில் என்ன ஆரோக்கியமான உணவுகளை கொண்டு போயிட்டு கஷ்டப்படுற ஏழை எளிய மக்களுக்கு சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம ஒவ்வொன்றா பிளான் பண்ணுவோம். அந்த வகையில் இன்னைக்கு நம்ம எடுத்தது தான் வாழைப்பூ மசால் வடை.
பூ புஷ்பு
ஏ புஷ்புவா?
குஷ்பு தெரியாது, புஷ்பு
அது மட்டும் கிடையாதுண்ணா, இன்னைக்கு தம்பி சொன்னார் பார்த்தீங்களா கல்யாண வீட்டு விருந்துன்னு. அது என்னென்னு பார்த்தோம்னா
இருந்து
வடி சோறு, கல்யாண வீட்டு சாம்பார், அதுவும் ஸ்பெஷலா முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்ட கத்திரிக்காய், நம்ம தோட்டத்துல வளைஞ்ச கத்திரிக்கானே.
கல்யாண வீட்டு பருப்பு ரசம்,
கல்யாண வீட்டு உருளைக்கிழங்கு வறுவல்,
கல்யாண வீட்டு கோசு கூட்டு,
கல்யாண வீட்டு பாயாசம்னு.
பக்கத்து மண்டபத்துலேருந்து எடுத்துட்டு வந்துட்டீங்க. அதாலே
இது மட்டும் கிடையாதுண்ணா, வாட்டர் பாட்டிலு, வாழைப்பழம் இதெல்லாம் கொண்டு போயிட்டு சிறப்பாக ஏழை எளிய மக்களுக்கு வழக்கம் போல் வாழையில மடித்து துணிப்பையில் போட்டு சும்மா தேடி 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 கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
ஆ
இன்றைக்கி ரோட்டோர உணவு கஷ்டப்படுற மக்கள் ஒரு ஐம்பது பேருக்கும் அதெல்லாம் தயாரிக்கிற நம்ம ஒரு அஞ்சாறு பேருக்கும் விருந்து யார் கொடுக்குறான்னு பார்த்தோம்னா கிரத் யோகீஷன் லண்டன்லேருந்து இந்த விருந்து பிரம்மாண்டமான விருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. இன்னைக்கு அதெல்லாம் தான் நம்ம அப்படியே தொடர்ந்து சமைக்க போகிறோம். அதில் இன்னைக்கு மக்களுக்கு காணொலியாக காட்டுறது தான் இந்த வாழைப்பூ வடை.
அந்த குழந்தையும் அந்த குடும்பத்தாரும் சேர்ந்து இந்த உணவை கொடுக்குறாங்கன்னு. அந்த ரோட்டில் இருக்கிற அந்த ஏழை மக்கள் இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷப்படுறாங்கன்னு அந்த குழந்தையும் குடும்பத்தார் பார்க்க போறாங்க.
நாங்களும் சேர்ந்து
கட்சி மீட்டிங்கில் பேசுகிற மாதிரியே பேசி, கட்சி மீட்டிங்கில் பேசுகிற மாதிரியே பேசுகிறாரு.
ஆ
நான் எதிர்கட்சியை பார்த்து நான் கேட்குறேன்.
அந்த குழந்தைக்கும் அந்த குடும்பத்திற்கும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை ஏழை மக்களின் ஆசீர்வாதமும் katrathukaialavu குடும்பத்தின் ஆசீர்வாதமும் அந்த குடும்பத்துக்கு என்னைக்கு நீடிச்சு நிலைச்சு நிற்கணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற ஏழை ஏழை மக்களின் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த நன்றியை
மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்
நன்றியை தெரிவித்துக்
தெரிவித்துக்
கொள்கிறேண்ணே.
கொள்கிறோம்.
கொள்கிறோம்.
வாழை தோட்டத்துக்கு போகலாமா?
வாழை தோட்டத்துக்கா?
ஆமா, நான் பூ பறிக்க
எப்ப பார்த்தா திருட்டுலே
ஏய் ஆஹா இல்லை இல்லை, வழக்கமாக வாழை தோட்டத்துக்கு போக மாட்டாங்க. இந்த மாதிரி பொருளுக்கெல்லாம் கல்யாண மண்டபத்துக்கு தான் போவான்.
ம், கல்யாண மண்டபத்துக்கு உள்ளே போவேணா, வாசல் வரைக்கும் போல போகுது.
அங்கேயும் போவேனா?
பொண்ணு மாப்பிள்ளை வர்றதுக்கு முன்னாடி வாழை மரத்தை கட்டிடுவாங்க. பொண்ணு மாப்பிள்ளை இப்படி போனவொடனே அதை கழட்டி தூக்கி குப்பையில் போட்டுருவாங்க. அந்த பொருள் கிடைக்காத மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு சில டைம் நானே சரி எங்கள் ஊரில் இருக்கும்போது அந்த மண்டபத்துலேருந்து பிரிக்கிறாங்க பார்த்தீங்களா, பிரித்த உடனேயுமே முதல் வேலையாக போய் வாழைப்பூ உடச்சிருவோம், வாழைத்தண்டு எடுத்துருவோம். இந்த மாதிரி பொருளெல்லாம் ஆரோக்கியமான பொருள்கள்லாம் நிறைய இடத்துல வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி தம்பிக்கு இப்போ நாளைக்கே கல்யாணம் நடக்குதுன்னு வைங்க,
ம்,
வேஸ்ட் வேஸ்ட் ஆகாதுனே.
தம்பி இப்படி இல்லை இல்லை தம்பி இல்லைடா தம்பி சொல்கிற கேளு.
வாய் இல்லாத ஜீவங்கள் நிறைய இருக்குனே.
கண்டிப்பா
ஆடு இருக்கு, மாடு இருக்கு, ஏன் கழுதை இருக்கு, ஏன் நாய் இருக்கு.
அதெல்லாம் மண்டபத்து உள்ள விட மாட்டாங்க.
ஆக்ஷன்.
அற்புதமான ஆடலும் பாடல் நிகழ்ச்சியை பார்த்து நல்லா எனர்ஜி ஏற்றிக்கிட்டோன்னே.
கமெண்டில் போடுவாங்க அற்புதமாக இல்லையா, நீங்களே சொல்லாதீங்க.
போடுவாங்க தெரியுனே.
ஆ, வாலிபத்து காத்து வாழைப்பூ வடகை ஆசைப்பட்டுதுனா
ஆ இப்போ பாட்டு பாடி நல்லா எனர்ஜி நம்ம ஏற்றிக்கிட்டோம்.
ஆஹா.
இப்போ அதே சாப்பிட்டு வயிற்று நல்லா ஏற்றிக்கிறோம்.
என்ன தம்பி, வாலிப காற்று அடிக்குது போல இருக்க.
பக்காவா அடிக்குதுண்ணா.
வாலிப காத்து அடிக்குதுண்ணா, வாழைப்பூ வடை ரெடி ஆக போகுதுண்ணா. அதுக்காக தான் வாலிப காத்து அடிக்குதுண்ணா.
தேவையான பொருட்கள் பார்த்தலாமா?
பார்க்கலாம் வாங்க. செக்கெண்ண மரத்துல ஆட்ட சுத்தமான கடலைண்ணா, கடலை பருப்பு, பொடியா வெட்டின வெங்காயம், பொடியா வெட்டின கருவேப்பிலை, பச்சை சோம்பு, பொடியா வெட்டின பச்சை மிளகா, பொடியா வெட்டின மல்லி தலை, வாழைப்பூ, தூள் உப்பு.
இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா, நம்ம இங்கன்னா நம்ம கனகா தோட்டத்துக்கு போயிட்டு நம்மளுக்கு தேவையான கடலை பருப்பை ஒரு மணி நேரம் ஊற வச்சு அரைச்சி எடுத்துகிட்டு வரணும்.
எனக்கு ஒரு சந்தேகம்ண்ணா,
சமைக்கலான்றேன், சந்தேகன்றேன்.
நீ எட்டு வாழை பழம் அதுல எத்தனை ரகம் இருக்குன்னு தெரியும், ஆனா வாழை மரத்துல எத்தனை ரகம் இருக்குன்னு தெரியுமா?
எத்தனை ரகம் பழம் இருக்கணும், அத்தனை ரக மரம் இருக்கு,
இல்லண்ணா.
சிலது காய்க்காத ப காய்க்காத மரம் கூட இருக்கு.
ஆ
காய்க்காத மரமும் இருக்கு. அது அது எதுக்குமே பயன்படாது.
அதுக்கு பேர் தான் ஆண் மரம். அதுல வெறும் நம்ம பயன்படுத்துறது தண்டு மட்டும்தான், தண்டும் இல்லை.
இலை இலை வாழை இலை பயிரிடுறதுக்கு அந்த மரத்தை தான் அதிகமாக பயன்படுத்துவாங்க. மற்றபடி எல்லாம் காய்க்குன்னு தனியாக, அதாவது பழத்தில் பார்த்தோன்னு வைங்களேன், செவ்வாழை இருக்குது, கற்பூரவல்லி இருக்குது, தேன் பழம் இருக்குது, மலைவாழை இருக்குது, நேந்திரம் இருக்குது, இந்த மாதிரி பூவணி, ரஸ்தாளி, இந்த மாதிரி நிறையா வகைகள் இருக்குது.
செவ்வாழை இருக்கு,
அது எல்லாமே நம்ம காய்க்காகவும் பழத்துக்காகவும் பயன்படுத்துறது தான்.
செவ்வாழை
ஆனால் அந்த காயும் பழமும் வராத மரத்தெல்லாம் இலைக்காக பயன்படுத்துவாங்க. மரத்து
காப்பான் படத்துல சூர்யா சார் வந்து ஒரு விஷயம் செய்வார். பாவாக்கா பூ பூத்து இருக்கும். மோகன்லால் சார் வந்து கேட்பாரு, மறந்தடிச்சிட்டு இருக்கியா செடியை முளைக்காதுன்னு. அப்போ சூர்யா சார் ஒன்று ஒன்று கிச்சி கிச்சி செய்வார்.
மகரந்த சேர்க்கை பண்ணுவார்.
அது எப்படி நடக்கும் தெரியுமாண்ணே வாழை மரத்துல?
வேறு
சபாஷ்ண்ணே,
வே
வேர் வேர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த வேர் மூலயமா இன்னொரு கன்று வரும்.
ஷுவர்ண்ணே.
அந்த கண்ணை வந்து இப்போ நம்ம மரத்துலேயே பார்த்தோம்னா ஒரு கன்று ஒட்டி ஒட்டிட்டு வருது இல்லைங்களா, அதை நம்ம வெட்டி இன்னொரு இடத்துல பயிரிடலாம். அதனால் வேர் மூலியமாக தான் இது மகரந்த சேர்க்கையில் நடக்கும். ஒரு கால் கிலோ நீங்கள் பருப்பு எடுத்தீங்கன்னா உங்களுக்கு தேவைப்படுற சைஸில் பார்த்தீங்கன்னா பதினஞ்சு வடையும் வரும், இருபது வடையும் வரும், பத்து வடையும் வரும். நம்ம போடுற சைஸை பொறுத்து இருக்குது.
பூ பூ எவ்வளோ?
பூ கணக்கு இல்லை, நம்ம வடை அதாவது பருப்பு தான் கணக்கு.
ஆ வடை தான் கணக்கு.
முதல்ல பருப்பை நம்ம ஊ ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் நல்லா ஊற வச்சு வடை பதத்துக்கு அரைச்சிட்டு வரணும். அரைச்சிட்டு வந்த பின்னாடி அதுக்கப்புறமா நம்ம வாழைப்பூவில் உள்ள மெயின் நரம்பு ஒன்று எடுத்துட்டு அப்படியே பொடியாக வெட்டணும்.
இது நம்ம ஆஞ்சி வச்சுட்டோனே, ஆனாலும் மக்களுக்கு காட் காணொலியாக காட்டணும்ல, அதுக்காக ஒரு பூவை எடுக்கிறேனே,
இந்த மாதிரி பூனை இதில்
இதில் உள்ள நரம்பு மட்டும் எடுத்து சொன்னோம்.
நரம்பு இதான் தொப்புள்
பார்த்தோம்னா இந்த இடத்துல இது வருது பார்த்தீங்களா,
உள்ள ரெண்டாக பிரித்தா உள்ள நரம்பு இருக்கும்.
இது வந்து ரஃப்பாக இருக்கும். இதை மட்டும் நம்ம எடுத்துடுறோம். இதுதான் சொல்லுவாங்க தொப்புள்னு இந்த இடம்.
ம்
அதையும் எடுத்துகிட்டு இதை அப்படியே பொடியை நம்ம வெட்டணும். இந்த மாதிரி நரம்பு எடுத்த வாழைப்பூவை சின்னதாக வெட்டிக்கிறோண்ணா.
தண்ணியில் போட்டுக்கிறோமா?
ஆமாங்கண்ணா, இல்லை கருத்துரும் வாழைக்காய் மாதிரியே தான்.
இன்றைக்கி அருமையான ஆரோக்கியமான ஒரு வடை இல்லையா?
ஆமாங்கண்ணா, சூப்பரான வடை. அதே மாதிரி இந்த நிறையா பேரில் இதே மாதிரி கடைசி வரைக்கும் எடுக்க ட்ரை பண்ணுவாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் இப்போ இதுலேருந்து இன்னொரு ரெண்டு இதில் மட்டும் நம்ம எடுத்துகிட்டு மீதியாக அப்படியே கட் பண்ணி கூட நம்ம எது செய்கிறோமோ அந்த இப்போ நம்ம வடை செய்கிறோன்னா வடையோடு சேர்த்துக்கலாம்.
சேர்த்துப்பாங்க.
நீங்கள் வேறு என்னென்னலாம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்களோ அதுக்கெல்லாம் சேர்த்துக்கலாம்.
பூ பூவில சிறந்த பூ என்ன பூ, அடுத்தது இந்த புஷ்பூ.
புஷ்புவா? புஷ்பா.
ஆண்ணே மாவு அரைச்சிட்டு வந்துட்டேண்ணே.
ஆ
ஒன்றுக்கு பாதியாக தண்ணி ஊற்றாம அரைச்சி வச்சு அரைக்க சொன்னார்ண்ணே. வீட்டில் வந்து கால் கிலோ நீங்கள் கடலப்பருப்பு எடுத்துட்டீங்கன்னா ஒரு சின்ன சைஸ் ஒரு வல்லாரி அதை மட்டும் எடுத்துக்கிட்டா போதும். வெங்காயம் சேர்த்துக்குங்க. ஒரு சின்ன வெங்காயம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு குச்சி கருவேப்பிலை அதை பொடிசாக வெட்டிக்கிட்டு இந்த மாதிரி
போதும்.
அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு,
சோம்பு வடைக்கு நல்லா மணம் கொடுக்குறது வந்து சோம்பு. எப்படி நம்ம பக்கோடாக்கெல்லாம் ஓமம் நல்லா நம்மளுக்கு அந்த மணமும் சுவை கொடுக்குதோ அதே மாதிரி மசால் வடைக்கும் சோம்பு ரொம்ப முக்கியமானது.
ரெண்டே ரெண்டு காரத்துக்கு தேவையான பச்சை மிளகா.
வாசனைக்கு நல்ல கொத்தமல்லி தழை நல்ல ஒரு பெரிய கைப்பிடி அளவு சேர்க்குறோண்ணா.
நீ சொல்லுப்பா.
இந்த மசாலாக்கு ஏற்ற மாதிரி தூளுப்பு, வாழைப்பூ சேருங்கப்பா.
இந்தானே வாழைப்பூ சேர்க்க சொன்னார்.
என்ன முழுசாக வச்சுட்டீங்க?
வாழைப்பூ சேர்க்க சொன்னார், சேர்த்தாச்சுண்ணா.
வாழைப்பூ ஒரு ரெண்டு பூனை.
இது இந்த வாழைப்பூ நம்ம அதிகமாக போடுறதுனால தான் நம்ம வெங்காயத்தை கம்மி பண்ணி சேர்க்குறோம்.
ஆமாண்ணே.
கை விட்டுக்கிட்டு
எல்லாத்தையும் ஒன்றா பிசைஞ்சு எடுத்துக்கிறேண்ணா. வழக்கமாக வடை சாப்பிட்றது ஃபீல் இல்லாமல் இன்றைக்கி வாழைப்பூ வடை சாப்பிட போகிறோன்றதுல வந்து ஒரு ஆர்வமாகவும் இருக்குது, ஒரு
ஒரு சந்தோஷம் இருக்கு.
மாஸ்டர், எனக்கு ஒரு டவுட்டு.
சந்தோஷமாகவும் இருக்குது.
சொல்லுங்கள்.
வாழைப்பூ வடை நம்ம மசாலா வடை மாதிரி போடுறீங்களா இல்லை தட்டு வடை மாதிரி தட்டி போடுறீங்களா?
பருப்பு சேர்த்துறீங்களா? இப்போ மசாலா வடை தானே?
இல்லைண்ணே, தட்டு வடை மாதிரி தட்டி கூட போடலாண்ணே. அதுக்கு ஆமாண்ணே,
பருப்பு வடை சார்.
விருந்து கொடுக்குறது என்னன்னு பார்த்தோம்னா வடை பாயாச கல்யாண விருந்து. அதுக்கு வடை தான் நம்ம வந்து போட போகிறோம். ஓகேவா?
புரிஞ்சுக்கிட்டியாப்பூ?
வடை இப்போ சைஸ் சின்னதாக இருக்க இருக்க டேஸ்ட் நல்லா இருக்கும் சாப்பிட்றது.
நல்ல மொறு மொறுன்னு இருக்கும்.
அது கிறிஸ்பியாக இருக்கண்ணே. ஆனால் தட்டு வடை மெல்லிஸாக இருக்கும் போது முடிச்சு சாப்பிட்டோன்னு வச்சுக்க.
அது மாவில் பண்ணுறது தான் தட்டு வடை. கடலை மாவில் பண்ணுறது தட்டு வடை. இல்லைன்னா நான் வடை போட்டு தரேன், நீ தட்டில் வச்சுக்க.
மசாலா இது மாதிரி இது மாதிரி ட்ரையாக கரெக்டாக இருக்கும், பக்குவத்தில் இருக்கும் இல்லையா?
இப்படி பிடிச்சோம்னா இப்படி நிற்கணும்ண்ணா.
நீ உட்காந்துருக்கண்ணே, அது பிடிச்சா நிற்கணும். நீ பிடிச்சா உட்கார தானே செய்யும்.
வாழைப்பூ வடைக்கு வாட்டமாக உட்காந்துட்டு அடுப்பை துவைக்கிறேண்ணா.
சட்டி நல்லா காஞ்சிருச்சுண்ணே, எண்ணெயை ஊற்றிக்கிறோண்ணே.
ஈரமாக வரத்துக்கா
நம்மளுக்கு எண்ணெயும் மிதமான சூட்டில் இருக்கிற நம்மளுடைய வாழைப்பூ அந்த மசாலா வடைக்கு மசாலா ரெடியாக இருக்குது. இது ரெண்டு அப்படி சேர்த்து வடையாக மாற்ற போகிறோம். நம்மளுக்கு வேணுன்ற சைஸ் எடுத்து இந்த க்ளவுஸில் கொஞ்சம் ஈரம் பண்ணி இப்படி போடணும்.
இந்த நேரத்தில் ஒரு மழை வந்தா எப்படி இருக்கும்?
தூக்கிட்டு ஓடணும் இப்போ.
வடையை எக்காரணத்துக்கும் திருப்பி போட்டுறாதீங்க. நான் தள்ளி தான் விட்றேன், ஏன்னா மாஸ்டருக்கு கை இங்கே வரைக்கும் வராது.
உடனே போட்டார் பார்த்தியா இல்லையா?
Master will you stop? அரை வேக்காடை எடுத்துக்கிறேன் மாஸ்டர்.
எடுங்க
அவ்வளோ பசிக்குதா?
இல்லை அரை வேக்காடுண்ணே, என்ன மாதிரி
டபுள் பாயில். இப்போ வந்து நம்ம அரை வேக்காடில் எடுத்துகிட்டு திரும்ப ஒரு ஒரு செட்டு போட்டு திரும்ப அதே அரை வேக்காடில் எடுத்துகிட்டு மூணாவது ஒரு செட்டு போட்டு மொத்தத்தையும் முழு வேக்காடாக வேக வச்சு எடுக்க போகிறோம்.
இந்த மாதிரிண்ணே. செகண்ட் ரவுண்டுண்ணே வேக வச்சுக்க எடுத்துக்க போகிறேண்ணே. Full done. இப்போ வந்து ஃபுல்லாக குக் பண்ண போகிறோம்.
இன்னும் மறைச்சிட்டு போடுறேன், எப்படி பார்க்கறது?
ம், அதால.
கலக்கலான வாழைப்பூ வடை ரெடினா.
சாங் மாஸ்டர் வடை நிக்காலோ.
நம்மளுடைய வாழைப்பூ மசால் வடை பக்கா தயாராகிடுச்சுன்னா இப்போ எடுக்க போகிறோம். கட்டாய் ஃபுல்லாக இருக்குங்களா?
ம்,
இதுக்காக தான் நம்ம ரெண்டு டைம் போட்டு எடுக்கிறது.
இங்கே இங்கே வேறு இருக்கா?
இதுக்காக இல்லைண்ணே, இதுக்காக இல்லைண்ணே,
அது போட்டுருவோண்ணா.
ம்,
ஒரு ஒரு வடையும் ஈவனாக வேகிறதுக்காக தான் இந்த மாதிரி செகண்ட் டைம் போட்டு எடுக்கிறது.
ரெண்டாவது வேக்காடு போட போகிறோண்ணா.
ரெண்டாவது செட்டு, ரெண்டாவது வைக்காடு. அவ்வளோதான் சாங்க, எல்லா வடையும் போட்டாச்சா?
அட்டகாசமான வாழைப்பூ வடை.
வாழ்க்கை துணைக்கு இந்த வடையும் ஒரு காரணம்ண்ணா.
வேக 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 நல்லா வாழைப்பூ வாசம் வெளியில் வருது.
உண்மையில் தானே.
ம்
அழகான காடுதான், அதுக்கேத்த பூவுதான், சாங் மாஸ்டர் சுட்டு கொடுத்த வாழைப்பூ வடைதான். அழகான காடுதான், அதுக்கேத்த பூவுதான்.
வடைக்கு வாழைப்பூ வடை இதுவரையும் வாழ்க்கையில் சாப்பிட்ல, ஆனால் இந்த வாழ்க்கையில் இன்றைக்கி சாப்பிட போகிறோம்.
என் வாழ்க்கையில சாப்பிடவே இந்த மாதிரி வடையை நீ வாழ்க்கையை சாப்பிட்ருக்கவும் மாட்டேன், சாப்பிடவும் மாட்டேன். அந்த மாதிரி ஒரு வடை தான் வா சாங் மாஸ்டர் சுட்டு கொடுத்தாரு. அவங்களுக்கு ஒரு நன்றி சொல்லுவோமா
வாழைப்பூ உள்ள எப்படி இருக்குண்ணா?
மாஸ்டர்?
ம்
Seriously thank you so much, amazing.
ஓகேவா?
என்ன தம்பி எதோ எடுக்கிறாரு?
பாயாசத்தோட சாப்பிடணும்ண்ணா, வடைனாலே பாயாசம் இருக்கும். பா
பாயாசத்துக்கு அப்பளம் தாண்டா வச்சு சாப்பிடுவாங்க, என்னடா வடையை தொட்டு சாப்பிட்டுட்டு இருக்க?
இந்த thanks நம்மளுக்கெல்லாம் கிடையாது. இந்த மாதிரி ஒரு அற்புதமான வடையை செய்ய சொன்ன கிரத் யோகீசன் அந்த குழந்தைக்கு தான் நன்றி சொல்லணும். அந்த குழந்தைக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் தான். நம்மளுக்கெல்லாம் நம்மளே நன்றி சொல்லக்கூடாது. ஏன்னா நம்ம இதை சேவை தொடர்ந்து பண்ணிகிட்டே தான் இருக்கோம், இதுமேலும் பண்ண தான் போகிறோம்.
அந்த குழந்தைக்கு மிக்க நன்றி.
இந்த சோம்போட மனமும் மசாலா, அதாவது அந்த கடலை பருப்பு அரைச்ச விதமும் சும்மா அட்டகாசமாக இருக்குன்னா, ஒவ்வொரு வாய் நம்ம சாப்பிடும்போது நல்லா வெந்த வாழைப்பூவோட ஃபீல் அப்படியே தெரியுது. அங்கங்கே அந்த மல்லித்தலை ஒவ்வொரு பொருளும் சேர்த்ததெல்லாம் அப்படியே சேரும் போது ஒன்றே ஒன்று தான் மிஸ் ஆகுதுண்ணா, கல்யாண வீடு இல்லை, அது மட்டும்தான். ஆனால் கல்யாண விருந்து இருக்குது.
உண்மையிலே இப்போ சொல்கிறேன்னா, வாழைப்பூ சாப்பிடும் போது துவையல், தொரட்டல், பின்ன பொரியல் எல்லாம் பண்ணி சாப்பிடும் போது ஒரு மாதிரி தொகட்டும்.
துவட்டும் துவர்ப்பாக இருக்கும்.
தொ அந்த இதுவும் இல்லைண்ணா. மெயின் சொல்லணும்னா அந்த இது இல்லை, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஒரு மஸ்ட் அண்ட் ட்ரை தான் சொல்லணும் வீட்டுக்கு.
பாயாசம் எப்படி இருந்துச்சு?
பாயசம் அடிப்பொடி.
செம்மையாக இருக்குண்ணா. சாப்பாடவே ஒரு புது விதமாக இருக்குண்ணா. வாழைப்பூ எப்படி உள்ளே இருக்குது பார்த்தீங்கன்னா,
ம்
வாழைப்பூ உள்ளதானே இருக்கும், உரிக்க உரிக்க தான் நம்மளுக்கு பூவே கிடைக்கும். இந்த மாதிரி ஒரு அற்புதமான கல்யாண கல்யாண விருந்த
கலகலப்போட கொடுக்குறது கொடுத்தது யாருன்னு பார்த்தீங்கன்னாக்கா
கிரத் யோகீசன் அந்த குழந்தைய அந்த குடும்பத்தார் ஆசைப்பட்ட மாதிரி கல்யாண விருந்து தட்டப்படலாம் ரெடி ஆயிடுச்சுன்னா அப்படியே பார்சல் போட போகிறோம். அப்படியே வீடே இல்லாமல் ரோட்டு ஓரத்தில் ஒரு வேளை உணவுக்கே கஷ்டப்படுற மக்களுக்கு தேடி தேடி கொண்டு போய் கொடுக்க போகிறோம். போலாமா?
போலாமா?
ரோட்டோர கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கு அப்படியே சுட சுட பேக் பண்ணி கொண்டு போய் கொடுக்க போறோன்னு.
கோஸ்கூட்டு தாளிப்பு.
கோசு கூட்டு தாளிப்பா. பா கலர்ஃபுல்லாக இருக்குண்ணா.
கத்திரிக்காய் முருங்கைக்காய் கல்யாண வீட்டு சாம்பார்னே.
சாம்பாருக்கு மல்லித்தழை போடுறீங்க.
ஆமாண்ணே, கூடவே நெய் கூடனே மணக்க மணக்க அப்படியே பேக் பண்ணி கொண்டு போய் ரோட்டோட கஷ்டப்படுற ஏழை மக்களுக்கு கொண்டு போய் கொடுக்க போறோண்ணே. பருப்பு ரசம் மல்லிகை போட்டு அப்படியே மணக்க வைக்கிறோண்ணே. உருளைக்கிழங்கு வறுவல், மோர் குழம்புண்ணே.
ருவல்
பால் பாயாசம் போடுறேன் பார்சலுக்கு.
பால் பாயாசமா போடுங்க.
பால் பாயாசம்.
மோர் குழம்பு தாளிப்பு போட்டு சும்மா பக்காவாக ரெடி பண்ணியிருக்கோம். பார்சல் பண்ணுறீங்களாக்கா?
ஆமாங்கண்ணே.
சாம்பார் கட்டுறோம், அப்படியே கொண்டு போய் கட்டி கொண்டு போய் மக்களுக்கு கொடுக்க போகிறோம்.
கோஸ் கூட்டு பார்சல் பண்ணுறேண்ணே.
பார்சலா? பருப்பு ரசம் பக்காவாக பேக்கிங் பண்ணுறோமா?
ஏற்கனவே பாதி போயிட்டுருக்கு.
வெள்ளை சோறு வித் ரைஸ், உருளைக்கிழங்கு
வறுவல் அப்படியே வாழை இலையில மடித்து ரோட்டோரம் ஒரு வேலைக்கு கஷ்டப்படுற மக்களுக்கு கொண்டு போய் அற்புதமாக கொடுப்போம்.
பொரியல் வச்சு வெள்ளை சாதம் கட்டிக்கிட்டோம்.
வெள்ளை சாதம் கட்டிட்டோம்.
ஆ ம் ஒரு தண்ணி பாட்டில், ஒரு வடை, அப்படியே மடித்து.
வாழைப்பழம், ஒரு தண்ணி பாட்டில், ஒரு வடை. ஏங்கப்பா ஸ்பெஷல் வடை இன்னைக்கு.
மோர் குழம்பு, ஒரு சாம்பார், ரசம்,
மோர் குழம்பு, சாம்பார், ரசம்,
ஒரு கூட்டு,
ஒரு கூட்டு,
ஒரு பாயாசம். அப்படியே பார்சல் பண்ணி கொண்டு போய் கொடுக்குறோம்.
ஐயா கிரத் யோகேஷன் அந்த குழந்தை உங்களுக்கு இன்னைக்கு சைவ விருந்து கொடுத்துருக்காங்க.
அவங்களுக்கு சைவ விருந்தை கொடுத்த குடும்பத்துக்கு ஒரு நன்றி கடன் அந்த முருகரை காப்பாற்றுவார்.
நன்றிங்க ஐயா.
நல்ல நல்ல வசதியாக வராண்டு நமக்கு ஐயா.
நன்றிங்க ஐயா. சாப்பிடுங்க ஐயா. கிரத் யோகேஷன் அந்த குழந்தை கொடுத்துருக்காங்க. கிரத் யோகேஷன் அந்த குழந்தை கொடுத்துருக்காங்க. சாப்பிடுங்க. கிரத் யோகேஷன் அந்த குழந்தை உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க ஐயா.
அந்த குழந்தை வாழையடி வாழையாக மேலும் மேலும் வளர்ந்து அது இருக்கும் இடத்தில் பொன்னும் பொருளும் செல்வங்களும் மேலும் மேலும் உயர்ந்து அது படித்து பட்டம் வாங்கிய குடும்பத்தார் அனைவரும் பெருவீதம் அடைந்து அவர்களும் அவர் குடும்பத்தார் அனைவரும் நோய் நொடியில்லாமல் தீர்க்காயுசா இருக்க என்னை படைத்த இறைவனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
ஐயா
ஓம் நம சிவாய சிவாய நமக. அந்த ஏழுமலையானுக்கே அரகுரா. ரெண்டு நல்ல உள்ளங்கள் குடும்பங்களும் நோய் நொடியில்லாமல் தீர்க்காயுசா இருக்க இறைவனை மன்றாடி வேண்டிக் கொள்கிறேன்.
வாங்கிக்கோங்க.
சாப்பிடுங்க.
கிரத் யோகேஷன் அந்த குழந்தை கொடுத்துருக்காங்கம்மா லண்டன்லேருந்து.
ம் சரி.
அதில் சைவ சாப்பாடு இருக்குங்கம்மா.
சாப்பாடு சாப்பாடு கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றிங்கம்மா. கிரத் யோகேஷன் குழந்தை கொடுத்துருக்காங்க ஐயா. ஐயா கிரத் யோகேஷன் அந்த குழந்தை உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. கிரத் யோகேஷன் அந்த குழந்தை வந்து உங்களுக்கு சைவ சாப்பாடு கல்யாண விருந்தே கொடுத்துருக்காங்க.
என்று புகழோடு நிறைஞ்ச செல்வாக்கோடு நீண்ட ஆயுசோடு நோய் நொடி இல்லாத வாழ்வு அந்த பிள்ளையாரப்ப நீண்ட ஆயுசா இருக்கும்.
கிரத் யோகேஷன் லண்டன்ல இருக்காங்க குழந்தை, அவங்க தான் விருந்து கொடுத்துருக்காங்க.
என்னைக்கு அந்த பிள்ளைக்கு ஆயுசு நூறாக இருந்து அடுத்த வாட்டி பிள்ளையார் வீட்டுக்கு வந்து இது மாதிரி ஜோசிக்கார அம்மா கிட்ட ஒரு நல்ல வாக்கு வந்து கேட்டுட்டு போனால் போதும் தம்பி, அவன் நல்லா இருப்பான். இன்னும் பதினாறாக இருப்பான்.
கிரத் யோகேஷன் குழந்தை கொடுத்துருக்காங்க லண்டன்லேருந்து.
அந்த குழந்தை இன்னும் பதினாறாக வாழையடி வாழையாக இன்னும் சொன்னால் வளரணும். என்றைக்கும் அவன் நல்லா இருக்கணும், நீண்ட ஆயுசோடு இருக்கணும்.
கிரத் யோகேஷன் மற்றும் குடும்பத்தார் வந்து இதில் விருந்து கொடுத்துருக்காங்க லண்டன்லேருந்து.
குடும்பத்தார் அவர்கள் நீண்ட ஆயுளும் நிறைந்த செல்வங்களும் பெற்று நீடூழி வாழ்க வாழ்கவென சிவனடியார்கள் வாழ்த்துகிறான். வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க.
பல்லாண்டு பல்லாண்டு சிறப்புடன் நல்லா இருக்கணும். நல்லா ஆயுசு முழுக்க நல்லா இருக்கணும். செல்வத்தோடு நல்லா வெற்றி மேல் வெற்றியாக இருக்கணும்.
நன்றிங்க ஐயா.
சாப்பாடு இருக்கு, சாப்பிடுங்கம்மா.
அன்னதானம் கொடுத்த பெருமாளுக்கு நல்ல செல்வாக்கு கிடைக்கணும்.
நன்றிங்க பாட்டி, சாப்பிடுங்க. மா கிரத் யோகீஷன் அந்த குழந்தை வந்து உங்களுக்கு லண்டன்லேருந்து இந்த விருந்தை கொடுத்துருக்காங்க.
நன்றிண்ணா.
ஐயா கிரத் யோகீஷன் அந்த குழந்தைக்கு அந்த குழந்தையும் குடும்பத்தாரும் இந்த உணவு கொடுத்துருக்காங்க ஐயா.
சரி, அந்த குழந்தைகள் எப்போதுமே சீரும் சிறப்புமாக மங்களமாக இருப்பாங்க. நோய் நொடி இல்லாமல் நல்லா இருப்பாங்க.
நன்றி. நன்றிங்க ஐயா.
புது மனைகள் வாங்குவாங்க.
நன்றிங்க ஐயா. நான் கிரத் யோகீஷன் அந்த குழந்தை உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. கிரத் யோகீஷன் லண்டன்லேருந்து அந்த குழந்தை உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க. சைவ சாப்பாடு சாப்பிடுங்க. மா கிரத் யோகீஷன் அந்த குழந்தை உங்களுக்கு எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
நன்றி நன்றி.
நன்றிண்ணே, ரொம்ப ரொம்ப நன்றிண்ணே.
ஏ கிரத் யோகீஷன் அந்த குழந்தை அந்த குழந்தை உங்களுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கும்.
மா கிரத் யோகீஷன் அந்த குழந்தை உங்களுக்கு லண்டன்லேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
மிக்க மிக நன்றி, வாழ்த்துக்கள்.
ஐயா கிரத் யோகீஷன் அந்த குழந்தை லண்டன்லேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க.
நல்லா இருக்கணும், வாழ்த்துக்கள்.
மா கிரத் யோகீஷன் அந்த குழந்தை லண்டன்லேருந்து இல்லை உங்களுக்கு சைவ விருந்து கொடுத்துருக்காங்க.
சரி சரி, நன்றி, நல்லா இருக்கணும்.
பார்த்துருப்பீங்க ரோட்டோர மக்களுங்க நான் எப்படி தேடி தேடி கொண்டு போய் இந்த உணவை கொடுத்தோன்னு.
நான் இன்னைக்கு இவ்வளோ பேரும் பசியாத காரணம் யாருன்னு பார்த்தோம்னா கிரத் யோகீஷன் மற்றும் அவங்க குடும்பத்தார் வந்து இந்த விருந்து தடபுடலான விருந்து கொடுக்க சொன்னாங்க. அவங்க ஆசைப்பட்ட மாதிரியே நம்ம தடபுடலான
தடபுடலான விருந்து இல்லைன்னா கல்யாண வீட்டு விருந்து.
இந்த கல்யாண வீட்டு விருந்தாக கொண்டு போயிட்டு ஏழை எளிய மக்களுக்கெல்லாம் கொடுத்துருக்கோம். இந்த ஏழை எளிய மக்களோட ஆசீர்வாதமும் katrathukaialavu குடும்பத்தின் ஆசீர்வாதமும் அந்த குழந்தைக்கும் அந்த குடும்பத்தாருக்கும் என்றைக்கும் நீடிச்சு நிலைச்சி அந்த குழந்தை நூறாண்டு காலம் நோய் நொடி இல்லாமல் வாழையடி வாழையாக வாழணும் என்று katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார் நம் ஏழை எளிய மக்களின் சார்பாகவும் மனமார்ந்த
மனமார்ந்த நன்றிகளையும்
மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும்
நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
தெரிவிக்கிறோம்.
நிறைய பேருக்கு வந்து உதவணும்னு எண்ணம் நிறைய பேருக்கு இருக்கும்ண்ணா. அதாவது பணம் காசு கொடுத்து உதவ முடியலனாலும் இந்த மாதிரி ஏழை எளிய மக்களுக்கு ஏதாச்சும் ஒரு முறையில் உதவணும் அப்படின்ற எண்ணம் இருக்கும்.
உங்க ஃப்ரீ டைம்ல
அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா நம்ம கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம வந்து அதிகபட்சம் பார்த்தோம்னா காரைக்குடியில் தான் இருக்கிறோம். அது காரைக்குடியில் சூரக்குடி, சூரக்குடியில் வந்து நம்ம கனவு தோட்டம் யார் கேட்டாலும் சொல்லுவாங்க. அப்படி நீங்கள் ஒரு ஃபோன் பண்ணிங்கன்னா கூட போதும், உங்களை பிக்கப் பண்ணிட்டு வந்துடுவோம். நீங்கள் வந்து எங்கள் நீங்கள் வந்து எங்கள் கூட வந்து பார்சல் பண்ணுறதா இருக்கட்டும், இல்லை எங்கள் கூட ஜாலியாக சமைக்கிறதா இருக்கட்டும், கொண்டு போயிட்டு ரோட்டோர மக்கள், முதியவர்கள், குழந்தைகள் இந்த மாதிரி ஆசிரமத்துக்கெல்லாம் நீங்களும் வந்து இந்த மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் உங்கள் கையாலேயே உதவி நீங்களும் செய்யலாம்.
நான் வரேன்.
அதுக்கு கீழே வர நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள்.
இதேமாரி புது விதமான வீடியோக்களும் குழு கலகலப்பான வீடியோக்களும் பார்க்கணுன்னா நீங்கள் தொடர்ந்து பண்ண வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். katrathukaialavu சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. ஃபேஸ்புக்லேயும் பேஜ் இருக்கு, அந்த பேஜையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இன்ஸ்டாகிராம்லேயும் பேஜ் இருக்கு, katrathukaialavu பாண்டி, அந்த பேஜையும் ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.